Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேங்க. அந்த ப்ரௌன் பார்ட்டில் சீவி எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் மீடியம் சைஸ் ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேங்க. இப்போ இது தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு இல்லைங்களா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நெய் இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்க அப்படின்னா டோட்டலாகவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நமக்கு நெய் தேவைப்படுங்க, அதிகமாக தேவைப்படாது. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நட்ஸ் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் பாதாம் முந்திரி ரெண்டையும் உள்ளே சேர்த்துருக்கேன். சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஆல்ரெடி நட்ஸ்லாம் வறுத்து எடுத்துருக்கு இல்லைங்களா, அதே நெய்லேயே மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு அந்த தேங்காய் துருவல் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ தேங்காய் துருவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா தேங்காய் துருவல் பாருங்கள் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கலாங்க. பால் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்த உடனே கைவிடாம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இல்லை அப்படின்னா லைட்டாக பொங்கி வந்த மாதிரி ஆயிரும். ஸோ கைவிடாம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம என்னதான் காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்தாலும் கொஞ்ச நேரம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக பொங்குன மாதிரி ஆயிரும் இல்லைங்களா. அதனால் நல்லா கைவிடாம கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்ச உடனே நல்லா கெட்டி ஆயிடுச்சு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கோம், ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம் இல்லைங்களா. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இனிப்பு சுவை கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சர்க்கரையோட அளவு கம்மி பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்த்த உடனே மறுபடியும் பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி பாத்தில் இருக்குங்க. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இதில் நல்லா வாசனை இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டேங்க. ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெண்டு ஏலக்காய் தட்டி கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நம்ம ஏலக்காய் சேர்க்கும்போது சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா. அதனால ஏலக்காய் பவுடர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா ஸ்வீட் ரெசிபிக்குமே ஈஸியாக நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு நட்ஸ்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, பாதாம் முந்திரி, அதையும் உள்ளே சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு அதிகமாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நெய் எதுவும் தேவைப்படாது. இப்போ அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா. இன்னும் கொஞ்சம் கெட்டியாச்சு அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா? ஒரு கால் மணி நேரம் கூட டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. அதாவது தேங்காய் பால் சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடுறோம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல்ஸ் வர எல்லா வீடியோஸுமே நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.